Hi guys, welcome to Muppadai Training Academy. So வேலூர்ல எஸ்ஐக்கான மார்க் இன்டர்வியூ இலவசமா நடந்து முடிஞ்சிருச்சு கடந்த வெள்ளிக்கிழமை பதினைந்தாம் தேதி. ஸோ சவுத்ல இருக்கவங்களாம் ஒரு சில பீப்புளால வர முடியல, மிடில் ஆஃப் the தமிழ்நாட்டில் இருக்கவங்களையும் ஒரு சில பீப்புள்ஸ் எல்லாம் வர முடியலன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ திருச்சியில வந்து எங்களுடைய எஸ்ஐ இன்டர்வியூ வந்து பாத்தீங்கன்னா இருபதாம் தேதி நாளை மறுதினம். சார் நாளைக்கு தான் இன்டர்வியூவே ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா மா எல்லாருக்குமே இன்டர்வியூ ஒரே நாள்ல ஷெடியூல் ஆகாது. கண்டிப்பா நாட்கள் தள்ள தள்ள எல்லாருக்குமே இன்டர்வியூ கால் லெட்டர் பார்த்துருப்பீங்க. நிறைய பேருக்கு டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட்லாம் கூட இன்டர்வியூ ஷெடியூல் ஆயிருக்கும். சாரி, டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வராது, அது சண்டே வருது. ஸோ டிசம்பர் டுவெண்ட்டி நைன்லாம் கூட இன்டர்வியூ ஷெடியூல் ஆயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் மந்த் கூட இன்டர்வியூ ஃபார்வர்ட் ஆயிருக்கு, கேரி ஃபார்வர்ட். ஏன்னா because வந்து கேர்ள்ஸுக்குலாம் நெக்ஸ்ட் மந்த்ல தான் வருது. ஸோ அப்படிப்பட்ட நிறைய பேர் கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க நாங்க வந்து திருச்சியில எப்போ கண்டக்ட் பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா இருபதாம் தேதி வரக்கூடிய புதன்கிழமை நாளை மறுதினம். ஸோ திருச்சி மற்றும் அதனை சுற்றியுள்ளவர்களுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு இது. ஸோ பயன்படுத்தி கொள்ளுங்கள், வாருங்கள், பயன்பெறுங்கள் தான் சொல்றோம். ஸோ ரெஜிஸ்டர் பண்றதுக்கு நாங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வச்சிருக்கோம். ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை போய் கிளிக் பண்ணி இன்டர்வியூக்கு வர விருப்பம் உள்ளவர்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. ஸோ இது முற்றிலும் இலவசம், ஓகேங்களா? உங்களுக்கு முற்றிலும் இலவசம். இந்த எஸ்ஐ இன்டர்வியூ மார்க் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணும்போது உனக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஒரு நாலேஜ் எடுத்துட்டு போவீங்க. ஆல்ரெடி வேலூர்ல ஒரு பக்கா ரிவ்யூ கிடைச்சிருக்கு பசங்க கிட்ட இருந்து. ஸோ அவங்களே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க வந்து திருச்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் சேர்ந்தவர்கள் வந்து வந்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். அதே மாதிரி வேலூர்ல ஃபேஸ் ஒன் இன்டர்வியூ முடிச்சிட்டோம். ஸோ விருப்பமுள்ள நபர்கள் எங்களுக்கு ரெண்டாவது தடவை கண்டக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மறக்காம இருந்தீங்கன்னா நீங்க எங்களுக்கு கால் பண்ணி, நான் ஒரு நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. ஸோ விருப்பம் இருந்தால் நாங்கள் வேலூர்லேயுமே வந்து second phase of interview conduct பண்றோம், ஓகேங்களா? ஸோ இதுதான் எங்க தரப்புல இருந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய அனௌன்ஸ்மெண்ட். ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த ஒரு அரிய வாய்ப்பை. இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.